ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டெட்டும்பாங்கல்ல, அது இவங்களுக்கு சரியா இருக்கு. சாகசம் பண்ண போகிறோம், அத்தனை பேரும் வாங்கன்னு கூப்பிட்டு 5 பேரை சாவடிச்சிருக்காங்க. சாவடிச்சிருக்காங்க, உண்மைதான். மினிமம் அந்த உசுரை எப்படி காப்பாற்றிருக்கலாம் தெரியுமா? பெரிய மெடிக்கல் டீமு எக்ஸ்பர்ட் எல்லாம் வேண்டாம். தண்ணி கிடச்சிருந்தா குடிச்சு விட்டா அந்த உசுறு உடம்புல தங்கி இருக்கும். தண்ணி கிடைக்காத ஒரே காரணத்தினால தான் கூட்டம் அவ்வளோ பெரிய கூட்டம், 15 லட்சம் பேர். தயவு செய்து கவர்மெண்ட்டு எல்லாத்தையும் கரெக்டாக தான் பண்ணுச்சுன்னு கால் அமுக்கி விடாதீங்க. பச்சையாக தெரியும் அவங்க எங்கே கம்பீரமாக நின்னாங்க, எங்கே கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டாங்க, அந்த கணக்கில் தான் இருக்குது. இப்போ இந்த 5 பேர் செத்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஆர்கனைசர் தான். யார் ஆர்கனைசரு? ஏர்ஃபோர்ஸு ஷோ பெர்ஃபார்மரு. யார் ஆர்கனைசரு? Government of Tamil Nadu. இதுக்காக அவங்க எங்கேயுமே ஆர்கனைஸ் பண்ணலைன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாத்தையுமே பண்ணாங்க. அங்கங்கே பிச்சு பிச்சு ஏதாச்சும் ஒரு இடத்துல விட்டுடுறாங்க. 15 லட்சம் பேரை ஒரே இடத்துல கொண்டாந்து உட்கார வச்சு மறுபடியும் அவங்கள வழி அனுப்புறதுனா சாதாரணமான விஷயமா சார்? அதாவது ஒரு 3 டிபார்ட்மெண்ட், ஒன்று போலீஸ், இன்னொன்று ரயில்வே, மூணாவது டிராஃபிக். இந்த 3 ஒரு சேர நேர்கோட்டில் ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்கள, இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இப்போ இந்த கூட்டத்தில் அவனுக்கு உள்ளே போனவன் அதாவது சந்தோஷமாக இதெல்லாம் வந்து ஒரு லைஃப் டைம் மெமரியாக கிரியேட் பண்ணலாம்னு நினச்சதை உள்ளே போயிருக்காங்க. பல பேர் சந்தோஷமாக இருந்திருக்காங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் ஒவ்வொருத்தனும் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஏண்டா வந்தோம் அப்படின்னு தலையில் அடிச்சுட்டு வந்தாங்க பார்த்தீங்களா? சில பேர் பாவம் அதுவும் செய்ய முடியல, அதான் உள்ளே போனவனால வெளியில் வர முடியல. நல்லா வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டியை பண்ணீங்கல்ல 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி, அவங்க கேட்குறது நியாயம். எப்படிங்க ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே அங்கே போய் பார்க்கிங் பண்ண முடியும்? 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி பண்ணியில்ல, 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி அவனை தூக்கி அவனை மறுபடியும் கூட்டிகிட்டு கொண்டு போய்ட்டு அந்த இடத்துல விடணும்ல. அதாவது எப்படி உள்ளே போகிறாங்களே, வர்றப்போ வேணால் அவன் வேறு வேறு டைமுக்கு வந்திருக்கலாம். ஆனால் உள்ளே போன ஒரு 10 லட்சம் பேர் அட் அ டைமில் வெளியில் வருவாங்களே, அதுக்கு என்ன ஏற்பாடு? அது இல்லை, சாதாரணமாக எல்லாருக்கும் தோன்றுது. ஒரு ஈவெண்ட்டை பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஈவெண்ட்டில் என்னென்ன வரும்னு அதாவது கற்பனைக்கு எட்டாதது நீங்கள் வந்து யோசித்து சொல்யூஷன் சொல்ல வேண்டாம், கணக்கு பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அதையாவது சொல்லியிருக்கலாம்ல. 37 டிகிரி செல்சியஸ், 37 டிகிரி வைப்போம்.
உள்ளே போனவங்கள எவ்வளோ பேர் தெரியுமா? தண்ணி, அதாவது நமக்கு கணக்கு வர்றது மட்டும்தான் 200 பேர் அட்மிட்டு, 5 பேர் செத்து போயிட்டாங்கன்னு வருது. கணக்கில் வராதது என்னென்ன இருக்குது அப்படின்றது தெரியாது, கடைசி வரைக்கும் அது தெரியாதுன்னு வைங்களேன். அவ்வளோ பேரில், ஏன்னா 2 நாளில் முடிஞ்சு போச்சு, 3வது 4வது நாள் அதிகபட்சம் 5வது நாள் நம்ம அடுத்த டாபிக் ஓடி போயிடுவோம். இதில் என்ன நடந்ததுன்னே நமக்கு தெரியாது. இதில் முக்கியமாக பழி வாங்கினது ரயில்வே, MRTS. இதுக்கு முன்னாடி பாராட்ட வேண்டிய ஒரு ஆள், இந்த என்டையர் ஈவெண்ட்லேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு ஆள்னா அது சென்னை மெட்ரோ தான். அழகாக யோசித்து எந்தெந்த இடத்துல மக்கள் எவ்வளோ தூரம் போகிறாங்க, எங்கே பிரியிறாங்க, யார் யாருக்கு எவ்வளோ தூரத்தில் கேப்பில் விட்டால் கரெக்டாக இருக்குன்னு யோசித்து ரொம்ப அழகாக பிளான் பண்ணி மெட்ரோவில், அதுவும் எப்படி நீ டிக்கெட்டு கூட எடுக்க வேண்டாம், ஏறுறதுக்கு முன்னாடி எடுக்க வேண்டாம், ஏறினதுக்கப்புறம் எடுத்துக்கலாம், இறங்குனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அந்த டிக்கெட்டை நீ QRஐ ஸ்கேன் பண்ணுறதுக்கு உனக்கு டைம் ஆகும், அதனால் செக்யூரிட்டிட்ட மட்டும் காமிச்சிட்டு இங்கேருந்து இங்கே எடுத்திருக்கேன்னு காமிச்சிட்டு நீ உடனே கிளம்பு. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? கவர்மெண்ட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கப்போ நாம் இதை பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி மிரட்டி விட்டாங்க பார்த்தீங்களா? உண்மையிலேயே சென்னை மெட்ரோவில் இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்ததுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட். அவங்களும் சொதப்பியிருந்தாங்கன்னா முடிஞ்சிருக்கும். மொத்த சென்னை கிட்டத்தட்ட 4 மணி நேரம் டிராஃபிக் நின்றுருக்கு ஆஃப்டர் the event 1 மணிக்கு அப்புறம். அந்த டிராஃபிக் கிளியர் ஆகிறதுக்கு ஈவினிங் 6 மணி ஆயிருக்கு ரெகுலரைஸ் ஆகிறதுக்கு. 15 லட்சம் பேர் ஒரே இடத்துல சார். இது வரைக்கும் தமிழ்நாடு பார்க்காத ஒரு பெரிய ஈவெண்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் தமிழ்நாடு பெரிய பெரிய அரசியல் கட்சிக்கு உங்களுக்கு அவ்வளோ பேர் வர மாட்டாங்க. ஒரு மாநாடு போக்குவரத்து வேலையே இல்லை. அதையெல்லாம் பண்ணாத ஒரு நீங்கள் தானே வா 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 எவ்வளோ ப்ரமோஷன் பண்ணீங்க, கூப்பிட்டீங்க. கூப்பிட்டவனுக்கு குறைஞ்சபட்சமாக நம்ம செஞ்சிருக்க வேண்டியது அவங்களுடைய அடிப்படை தேவை. தங்க வேண்டாம், அவனுக்கு நீ நிழல் கூட போட்டு கொடுக்க வேண்டாம், வந்தவனுக்கு ஒரு வாய் தண்ணி கொடுக்கலாம்ல. தண்ணி இல்லாத காடா மாறிடுச்சா என்ன தமிழ்நாடு? அதை செஞ்சிருக்கோம்ல. எவ்வளோ ஃப்ளாஸ் தெரியுமா? உள்ளுக்குள்ள ஒரு செக்யூரிட்டி இல்லை. I mean security in the sense police பாதுகாப்பு இல்லை. எங்கே இருக்கணுமோ அங்கே இல்லை. போலீஸ் பக்கத்துலேயே வர முடியல. அவ்வளோ ஆம்புலன்ஸ் கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன். ஆம்புலன்ஸ் டைமுக்கு போக முடிஞ்சிச்சா? அந்த ஆம்புலன்ஸுக்கு பதிலாக ஒரு ஏர் ஆம்புலன்ஸ். இவ்வளோ கூட்டம் வருது. அவங்க என்ன சொல்கிறாங்க? முன்னாடியே சொல்லிட்டாங்க 5 லட்சம் பேர் வருவாங்கன்ட்டு. அப்படி இருக்க இடத்துல ஒரு பேசிக் திங் இதெல்லாம் யோசிச்சிருக்கலாம். இப்படி எதையும் யோசிக்காமல் 5 உசுறு போயிடுச்சு. அந்த 5 உசுருக்கு ஆளுக்கு 5 லட்சம்னு 25 லட்சம் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க.
காசு கொடுக்கறது பெருசு இல்லை சார். எல்லாத்தையுமே இப்படி காசு கொடுத்து, அதாவது இப்போ ஒரு கொலையை பண்ணுறதுக்கு காசை கொடுத்து ஆள் ஆஃப் பண்ணுறதுக்கான வேலை தான் இது. இப்படி எல்லாம் பண்ணிடலாமா என்ன? தப்பு தானே. உங்களை நம்பி தானே வந்தாங்க. எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை, கின்னஸ் ரெக்கார்டு, இதுவும் கின்னஸ் ரெக்கார்டு. தண்ணி இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் இப்படி பண்ணணும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா. அதாவது ஒரு கிரிக்கெட் மேட்சுக்கு கொடுக்குற ஒரு முக்கியத்துவத்தை ஒரு இராணுவத்துக்கு கொடுக்காம இருக்காங்க பார்த்தீங்களா? இது நம்ம பெருமை பேசுறதுக்கான விஷயம், பலருக்கு இன்ஸ்பிரேஷனை கொடுக்கறதுக்கான ஒரு விஷயம். பட் அதை ஏன் இவங்க பண்ணல அப்படின்றப்போ உண்மையிலே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. சரி பரவாயில்ல, போய் தொலைங்க. இதெல்லாம் நம்ம ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்க போகிறோம். பார்த்தாச்சு, போட்டாச்சு, போஸ்ட்டு போட்டாச்சு, அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சுச்சு. எவ்வளோ பெரிய ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட் தெரியுமா? ஆஃப்டர் ஆல் இப்படி ஒரு ஈவெண்ட்டு வேர்ல்டு ரெக்கார்டு பண்ண போகிறேன்னு சொன்னப்போ எவ்வளோ பேர் விரட்டிக்கிட்டு வருவாங்க. அந்த அறிவு கூட இல்லை. சரி, யாரோ போய் திட்டுறதுன்னு தெரியல தாசன் தான், அதனால் என்னையே நானே திட்டிக்கிறேன், வேறு எதுவும்.